சிம்பிளாக ஈஸியாக பேக்கரி ஸ்டைலில் brookies பண்ண போகிறோம். brookies அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா brownie குக்கீஸ் சேர்ந்தது. டேஸ்ட் வந்து அவ்வளோ செமையாக இருக்கும். நம்ம கடையில் வாங்கும்போது, அதாவது பேக்கரியிலெல்லாம் வாங்கும்போது விலை அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதை வந்து நான் ப்ரௌன் சுகரை வச்சு ப்ளஸ் கோதுமையை வச்சு பண்ணியிருக்கேன். அதனால ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இதில் வந்து மைதா வந்து கொஞ்சம் கூட கிடையாது. சின்ன சின்ன டிப்ஸை வந்து நான் சொல்கிறேன், அதே மாதிரி ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா நீங்களும் இந்த மாதிரி செய்யலாம். குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதுன்னு சொல்லலாம். நீங்கள் ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம் குழந்தைகளுக்கு. டீ காஃபிக்கு நல்லாயிருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கும் பர்ஃபெக்டான ஒரு recipe. இதுக்கு ஐம்பது கிராம்லேருந்து எழுபது கிராம் பட்டர், டார்க் சாக்லேட் வந்து ஒரு எழுபது கிராம் போட்டுட்டு நல்லா வந்து மெல்ட் பண்ணுங்கள். இது வந்து லோ ஃப்ளேம் வச்சுட்டு பண்ணணும். டபுள் பாய்லர் மெ மெத்தடில் கூட பண்ணலாம். டைம் இல்லைன்னா இது மாதிரியே நீங்கள் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா ப்ரௌன் சுகர், அதுக்கப்புறமா ஒயிட் சுகர் போட்டுக்கலாம். Vanilla essence. Brown sugar இல்லைன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ போட்டுக்கலாம். இப்போ ஒன்றுலேருந்து ரெண்டு முட்டை வந்து ஆட் பண்ணணும். நல்லா பீட் பண்ணணும். வனிலா எசன்ஸ் போடுறதுனால அந்த எக்கோட ஸ்மெல் வந்து வராது. ப்ரௌன் சுகர் வந்து ஒரு நல்ல கலரையும் ஃப்ளேவரையும் கொடுக்கும். இதை நல்லா பீட் பண்ணதுக்கப்புறமா நம்ம காய்ச்சி வச்சுருந்த அந்த பட்டரும் அந்த சாக்லேட் மிக்சரை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த ஸ்டேஜில் அந்த சாக்லேட் மிக்சர் வந்து ரொம்ப கொதிக்கிற மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. கொஞ்சம் ஆறி வெது வெதுப்பாக இருந்தால் கூட ஓகே. இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எல்லாமே மிக்ஸ் ஆகணும். ஒரு நல்ல ஸ்மூத்தான மாவு மாதிரி வரும். இப்போ கோதுமை மாவு அரை கப், அதுக்கப்புறம் கொக்கோ பவுடர் அரை கப் போட்டுக்கலாம். ஸோ போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதில் வந்து பாலெல்லாம் எதுவும் தேவையே இல்லை. பாலோ தயிரோ ஆட் பண்ண மாட்டோம் இந்த எக் வந்து ஆட் பண்ணியிருக்கிறதுனால. இன்கேஸ் எக்கு வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க பால் ப்ளஸ் தயிர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டுமே கால் கப் கால் கப் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா இந்த recipe க்கு வந்து உங்களுக்கு எக் இல்லாமல் ரெடி ஆகிடும். பட் அந்த ஷைனிங் அந்த ஃப்ளேவர் எல்லாம் வந்து நீங்கள் அந்த முட்டை போட்டால் தான் வரும் கண்டிப்பாக. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த கட்டியெல்லாம் இருக்கக்கூடாது. இந்த ஸ்டேஜ் வந்து ரொம்ப பர்ஃபெக்டான ஸ்டேஜ். ஒரு பர்ஃபெக்டான பேக்கரி ஸ்டைல் brownie ன்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு லேயராக இருக்கும். இது மாதிரி ஒரு ட்ரேயில் முன்னாடியே பட்டர் ஷீட் போட்டு ரெடி பண்ணிவிட்டு இந்த மாவு, அதாவது இந்த பேட்டர் இதில் போட்டுட்டு ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஸோ நல்ல ஒரு மணம் வரும். ஸோ இதை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அப்படியே சைடில் எடுத்து வச்சிடலாம். இதுக்கப்புறமா நம்ம குக்கீஸ்க்கு வந்து ரெடி பண்ணணும். குக்கீஸுங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப லைட்டாக நல்ல ஒரு ஏரியாக இருக்கும். சாக்லேட் சிப் குக்கீஸ் பண்ணுற மாதிரியே.
இதுக்கு வந்து ஒரு முட்டை, பட்டர் வந்து ஒரு முப்பதுலேருந்து நாற்பது கிராம், ப்ரௌன் சுகர் போட்டுக்கலாம். இதுக்கப்புறமா வனிலா எசன்ஸ் இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி ஒன்று இல்லைன்னா ரெண்டு எக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் ஆட் பண்ணலாம். இப்போ baking powder, baking soda. Baking powder ஒரு அரை டீஸ்பூன், பேக்கிங் சோடா கால் டீஸ்பூன். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது இந்த ஸ்டேஜ்லேயும் போடலாம், பின்னாடியும் ஆட் பண்ணலாம். இப்போ மெல்ட் பண்ணி வச்சுருக்க பட்டரை வந்து நம்ம ஊற்றுறோம். பட்டர் வந்து ப்ரௌன் ஆனாலும் பிரச்சனை இல்லை. இப்போ மாவு அப்படிங்கிறது அரை கப் மாவு, அது கோதுமை மாவு தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா லைட்டிங் இருக்கிறதுனால நம்ம கோதுமை வந்து ஒயிட்டாக தெரியும். ஸோ மைல்டு ஒயிட்டாக. பட் இதுக்காக வந்து நான் மைதா ஆட் பண்ணலை. ஸோ ஒரு சிலர் வந்து கமெண்ட்டில் கேட்குறீங்க, அதனால தான் நான் சொல்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதுக்கெல்லாம் பால் எல்லாம் ஊற்றிடாதீங்க. இதுதான் வந்து ஒரிஜினல் குக்கி டோ. இதில் சாக்லேட் சிப்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். ஸோ இதை அப்படியே எடுத்து brownie மேலே போடுறோம். இதுக்கு மேலே நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து சாக்லேட் சிப்ஸ் வந்து போட்டுக்கலாம், டார்க் சாக்லேட் ஆட் பண்ணிக்கலாம். இருந்ததுன்னா அது உங்களோட இஷ்டம் தான். அந்த டார்க் சாக்லேட் எல்லாம் நல்லா மெல்ட் ஆகி இந்த குக்கி டோவும் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். அப்படிங்கும்போது ஃப்ளேவர் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ மைதா போட்டால் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் லைட்டாக இருக்கும். இப்போ ப்ரீஹீட் பண்ண அவனில் வைக்க போகிறோம். ப்ரீஹீட்டிங் டைம்னா ten minutes two fifty degree centigrade. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா பேக் பண்ணுறது ஒன் எயிட்டி டிகிரியில் ஒரு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் பேக் பண்ணலாம். ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஸோ தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் அந்த டூத்பிக்கை வச்சு வச்சு பார்த்திங்க அப்படின்னா ஒட்டாமல் வரும். இதுதான் இதனோட பதம். லைட்டாக ஒட்டினா கூட பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறமா இதை வெளியே எடுத்துகிட்டு நீங்கள் வந்து ஒரு பத்து நிமிஷம் விட்டுருங்க, நல்லா ஆறிடும். ஆறுனதுக்கப்புறமா தேவையான ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸும் இல்லாமல், எந்த ஒரு கலர் ஆர்டிஃபிஷியல் எதுவுமே இல்லாமல் பண்ணியிருக்கோம். ஸோ இது மாதிரி பேக்கரியில் கூட பண்ண மாட்டாங்க. இந்த சரியான அளவுகளோடு நீங்கள் பண்ணிங்க அப்படின்னா brookies வந்து அவ்வளோ சூப்பராக வரும். உங்களுக்கு ஒரு பீஸ் எடுத்து காட்டுறேன். கீழே அந்த ப்ரௌனியோடது இருக்கும், மேலே வந்து குக்கீஸ் இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தாக, ஃபஜ்ஜியாக, மேலே கிறிஸ்பியாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி சிம்பிளான யூனிக்கான ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். கிட்டத்தட்ட ஏகப்பட்ட கேக் ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எக் இல்லாத கேக்கும் போட்டிருக்கேன், brownie போட்டிருக்கேன், பத்து வகையான brownie.
இது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட் என்கிற வெப்சைட்டையுமே ரன் பண்ணுறோம். Eight thousand recipes step by step photos இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்கேஸ் நீங்கள் brookie சாப்பிட்ருந்தீங்க, செஞ்சுருந்தீங்கன்னா நீங்கள் எப்படி செஞ்சீங்கன்னு கூட கமெண்ட் பண்ணலாம்.